இஸ்லாமியர்களின் ஐந்து கடமைகளில் ஒன்றான ரமலான் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி தூத்துக்குடியில் உள்ள பழமை வாய்ந்த ஜாமியா பள்ளிவாசலில் இன்று நடைபெற்றது. இஸ்லாமியர்களின் முக்கிய ஐம்பெரும் கடமைகளில் ஒன்று ரமலான் மாதத்தில் நோன்பிருப்பது. இந்த ரமலான் மாதம் கடந்த பன்னெண்டாம் தேதி துவங்கி வருகின்ற ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி வரை, அதாவது முப்பது நாட்கள் நடைபெற உள்ளது. இதில் இஸ்லாமியர்கள் நோன்பு கடைபிடித்து வருகின்றனர். இஸ்லாமியர் நோன்பு காலையில் சூரிய உதயத்துக்கு முன்பிருந்து சூரியன் மறையும் நேரம் வரை உணவு, தண்ணீர் எதுவும் உட்கொள்ளாமல் நோன்பை கடைபிடித்து வருகின்றனர். தூத்துக்குடியில் உள்ள பழமை வாய்ந்த ஜாமியா பள்ளிவாசல் நிர்வாகம் மற்றும் அல் ரஹ்மானியா நற்சேவை மன்றம் இணைந்து நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி வெகு சிறப்பாக ஆண்டுதோறும் நடைபெற்று வருகின்றது. இந்த ஆண்டு ஜாமியா பள்ளிவாசல் நிர்வாகம் மற்றும் அர் ரஹ்மானியா நற்செய்தி மையம் சார்பில் இஃப்தார் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதற்காக நோன்பு கஞ்சி, ஜூஸ், பேரித்தம்பழம் மற்றும் வடை உள்ளிட்ட உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றது. மேலும் பொதுமக்களுக்கு நோன்பு கஞ்சி வழங்கப்பட்டு வருகின்றது. நீண்ட வரிசையில் நின்று பொதுமக்கள் நோன்பு கஞ்சி வாங்கி செல்கின்றனர்.
இதனைத் தொடர்ந்து ஜாமியா பள்ளிவாசல் வளாகத்தில் உள்ள மன்பவுசல்லாஹ் அரபிக் கல்லூரியில் பிரம்மாண்டமாக நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதில் மாலை ஆறு முப்பது மணி அளவில் ஏராளமான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு நோன்பு கஞ்சி குடித்து நோன்பு திறந்தனர். இதனைத் தொடர்ந்து ஜாமியா பள்ளிவாசல் இமாம் சதக் அப்துல்லா தலைமையில் மஹ்ரீப் தொழுகை நடைபெற்றது. தொடர்ந்து உலக நன்மைக்காக ஜாமியா பள்ளிவாசல் தலைமை இமாம் அப்துல் அலீம், தூத்துக்குடி மாவட்ட அரசு ஹாஜி முஜிபுர் ரஹ்மான் ஆகியோர் சிறப்பு துஆ ஓதினர். இப்தார் விருந்து ஏற்பாடுகளை ஜாமியா பள்ளிவாசல் நிர்வாக சபை துணைத் தலைவர் சிராஜ் தலைமையில் தலைவர் மீராசா மரக்கார், செயலாளர் எம் எப் எப் ரஹ்மான், பொருளாளர் Moosa, H M Meerasa, Jabir, Peer Maideen, Meeran, A to Z Karim, Jafar, Razak, metro Sheikh, star mobile உரிமையாளர் முகமது குட்டி, வழக்கறிஞர் அஜிஸ் நூர்தீன் மற்றும் ஜாமியா பள்ளிவாசல் நிர்வாக சபை அர் ரஹ்மானியா நற்சேவை மைய உறுப்பினர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.